Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு வீடியோ நான் சொல்லுவேன். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து ஊட்டி வழியாக நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா மலை மலை ஏறி போயிட்டுருக்கோம் பைக்கில். ஸோ எனக்கு நடக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நடக்கிறது நடந்து ரொம்ப மூச்சு வாங்கும். அதனால் பைக்லேயே போயாச்சு. எதுக்காக அப்படின்னா நான் நிறைய வீடியோஸில் நாங்கள் சொல்லியிருப்போம், மவுண்ட் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு இடம், அந்த மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ எனக்கு ஏதாவது ரொம்ப நான் டவுனாக ஃபீல் பண்ணுறேன், இல்லைனா ரொம்ப வந்து நான் ஏசப்பாவுக்கு ரொம்ப thank பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து அங்கே போயிட்டு நான் வந்து ஸ்பெஷலாக அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இது அன்றைக்கி போனது தான். இன்றைக்கி அன்றைக்கி வந்து நான் ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஸோ நான் வந்து மேலே போயிருந்தேன். இவங்கள டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னா போகலாம்ப்பா வாங்கப்பா வாங்கப்பான்னு கூப்பிட்டு போவேன். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே போன உடனே கொஞ்சம் வெளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே ஏதோ ஸ்பெஷல் டே போல் இருக்குது, அதுக்காக நிறைய ரெடி பண்ணி மாஸ்க்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வெயிட் பண்ணி அப்படியே சுற்றிட்டே இருந்தோம். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு நான் ஸ்டார்டிங்லேருந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ரொம்பவே ஓப்பனாக சொல்லணும்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் நினைக்காத புதிய புதிய விஷயம்லாம் வந்து காட் கிரேஸ், அது நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்னால் எதுவுமே கிடையாது. காட் கிரேஸ் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடச்சிது. ஸோ நான் ட்ரை பண்ணேன், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் முயற்சிகள் எடுத்தேன். ஸோ அந்த முயற்சிகள் வந்து வெற்றியாக அமைஞ்சுது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக கடவுள் தான் எனக்கு, ஏசப்பா தான் எனக்கு வந்து இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணாருன்னு அதை ரொம்பவே நான் நம்புகிறேன். ஸோ என்னோட காலேஜில் மட்டும் நான் ஜெயின் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே மட்டும்தான் நான் வந்து ட்ரைனராக இருக்கேன், பியூட்டிஷியன் ட்ரைனராக. ஆனால் அது இல்லாமல் போன வருஷம் வந்து நான் சென்ட் ஜோசப் போனேன், எத்திராஜ் போனேன், எம்ஓபி போனேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய காலேஜஸ்க்கு போவோம், புது புதுசான காலேஜுக்கு போயிட்டு ஸோ அங்கே வந்து நம்மளோட கிளாஸஸை பற்றி பேசுகிறதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இது எல்லாமே காட் கிரேஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஏதோ தொலைஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் திரும்ப வந்து கிடச்ச மாதிரியும், லைஃப்பில் வந்து ஓகே நம்மளாலையும் ஏதோ ஒன்று பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டை வந்து எனக்கு கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ எல்லாமே வந்து நல்லா போயிட்டு இருந்தது. நிறைய பிரச்சனைகள் வந்தது. பிரச்சனைகள்னால் ஹெல்த் ஹெல்த் வைஸ் சொல்லுவேன். ஸோ எனக்கும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி, அப்பப்போ உடம்பு முடியாமல் ஆகும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து ஓவர் கம் பண்ணி ஸோ மேலே வர்றதுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நான் எனக்குள்ளேயும் வந்து நிறைய சேஞ்சஸ் இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு பயம், பதட்டம். ஸோ இது நம்மளால பண்ண முடியுமா, இது ஏன் இப்படி இருக்குது, நிறைய கேள்விகள் இதெல்லாமே இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அது நாட்கள் கடந்து வர வர ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து ஈஸியாக பண்ண முடியும், ஸோ இவ்வளோதானா அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சுது. ஸோ பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், ஃபேமிலியை பார்த்துக்கிறேன். ஸோ எல்லா விஷயத்தையுமே வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு போன வருஷம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்த வந்து நான் கற்றுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் நம்ம யாருக்குமே நம்ம யாராக இருக்கோம், ஸோ ஒருத்தவங்களோட லைஃப்பில் நம்ம யாராக இருக்கோம், நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், நம்மளால அவங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்டதான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளை நினச்சி அவங்கள சந்தோஷமாக அவங்க நம்மளை நினை நினைக்கிறாங்களா, அப்படி இல்லைன்னா நம்மளை வந்து அவங்களோட லைஃபே நம்ம வந்து மாற்றிட்டோம், இல்லை அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திட்டோமா அப்படின்னு நிறைய எப்படி வந்து மற்றவங்களோட லைஃப்பில் நம்மளோட வாழ்க்கை தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பிரயோஜனமான லைஃப்பை வாழ முடிஞ்சால் வாழணும். ஆனால் நம்மளால் கஷ்டத்தை கொடுக்குற லைஃப் வாழக்கூடாது.